இன்னைக்கு முப்பத்தி ஒன்று மே உலக பு புகையிலை ஒழிப்பு தினம். இன்னைக்கு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாகுமாரிகள் அமைப்பில் இருந்து சோழிங்கநல்லூர் ஜங்ஷனில் ஒரு ஒரு பேரணி மாதிரி நடத்தினோம். விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள், அதுக்கப்புறமா கவுன்சிலர் சங்கர் அவர்கள், அதுக்கப்புறமா எஸ்ஐ கருணாநிதி அவர்கள், இவங்களுடைய தலைமையில வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிக்னலில் பசங்க முகமது சதக் காலேஜ் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா பிளக்கார்ட்ஸ் வச்சுட்டு நம்ம விழிப்புணர்வு வாசகங்களோட பிளக்கார்ட் பிடிச்சிட்டு பசங்க வந்து இங்கே சிக்னலில் நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து விழிப்புணர்வுக்கு நோட்டீஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரம்மாகுமாரிகள் அமைப்புல இருந்து புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வு வந்துட்டு நோட்டீஸும் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ இந்த பிரம்மாகுமாரிகள் அமைப்பு மூலமாக வந்து நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இங்கே மெடிடேஷன், ராஜயோகா மெடிடேஷன் நம்ம கற்றுக்கிறது மூலமாக நம்ம பலவிதமான அடிக்ஷன்லேருந்து நம்மளால் வெளியே வர முடியும். ஸோ யாரெல்லாம் வந்து இன்னும் நான் ரொம்ப அடிக்ஷனில் இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, இன்னும் எவ் எவ்வளவோ குடும்பங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரக்ஸு, புகையிலை, அதுக்கப்புறம் வந்து ட்ரிங்க்ஸ், இது மாதிரி நிறைய வந்து மகளிர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து நிறைய அடிக்ஷனில் இருக்கிறதுனால பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்கள இங்கே நம்ம கூப்பிட்டு வரும்போது, இல்லை அந்த தாய்மார்களே முதல்ல இங்கே வந்தாங்க அப்படின்னா முதல்ல இங்கே என்ன கற்றுத்தராங்க அப்படின்றத வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களையும் இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் கொண்டு வர முடியும். முதல்ல நம்ம வந்து நம்ம வந்து ஒரு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் நம்ம கொண்டு வர முடியும். செல்ஃப் கண்ட்ரோல் கொண்டு வர மூலமாக வந்து தேவையில்லாத இது வந்து நம்மளுக்கு உடலுக்கு வந்து புறம்பான விஷயம், அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ அது தேவையில்லைன்றது முதல்ல வந்து அந்த அவேர்னஸே மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அந்த தெரிஞ்சால் கூட வந்து அதில் அடிக்ட் ஆகி இருக்கிறதுனால அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி புகையிலைக்கும் ஆல்கஹாலுக்கும் ட்ரக்ஸுக்கும் அடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா முதல்ல தன்னைத்தானே முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அதை புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா மெடிடேஷன் இது மாதிரி இதுதான் வந்து ஹெல்ப் பண்ணும். Thank you.